Salem மாவட்டத்தில் கடன் தவணை செலுத்தாதற்காக கூலி தொழிலாளியின் மனைவியை வங்கி நிர்வாகம் பிணையாக அழைத்துச் சென்ற கொடூரம் அரங்கேறியுள்ளது.
சேலம் மாவட்டத்தில் வங்கிக் கடனுக்கான தவணையை செலுத்தாததால் கூலி தொழிலாளியின் மனைவியை இரவில் வங்கியில் தங்க வைத்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் துக்கியம்பாளையத்தைச் சேர்ந்த கட்டுமான தொழிலாளரான பிரசாந்த் வாழப்பாடியில் உள்ள IDFC வங்கியில் 35,000 ரூபாய் கடன் பெற்றுள்ளார். வாரத்திற்கு 770 ரூபாய் என கடனை செலுத்திய நிலையில் வாரத்தவணையை வசூலிக்க வங்கி ஊழியர் சுபா பிரசாந்த் வீட்டிற்கு சென்றுள்ளார். மாலை வரை பிரசாந்த் வராததால் அவரது மனைவியை வங்கிக்கு அழைத்து சென்றுள்ளனர். இதுகுறித்து பிரசாந்துக்கு அவரது மனைவி தகவல் அளித்ததைத் தொடர்ந்து வாழப்பாடி காவல்துறை கண்காணிப்பாளரிடம் பிரசாந்த் புகார் அளித்திருக்கிறார். தனியார் வங்கி மேலாளரிடம் காவல்துறையினர் விசாரித்தபோது கூலி தொழிலாளியின் மனைவியை பிணையாக அழைத்து வந்தது தனக்கு தெரியாது என்று கூறியுள்ளார். இதனையடுத்து தவணைத் தொகையை செலுத்திவிட்டு பிரசாந்த் தனது மனைவியை அழைத்து சென்றார்.
நீ வீட்டில் இருமா, நான் பணம் ரெடி பண்ணிட்டு வர சொன்னேன். கொஞ்சம் தாமதமாயிருச்சு. அவங்க வீட்டில் வந்து சத்தம் போட்டு, நீ உட்காருமா, அவங்க வீட்டுக்காரர் வந்து பணம் கட்டிட்டு உன்னை கூட்டிகிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க.
நான் வரலைங்க சார். மேம் வந்து வர சொன்னாங்க. வந்து கட்டிட்டு உங்க ஹஸ்பண்ட் வந்து கூட்டிகிட்டு போக சொன்னாங்க சார். அதனால வந்து நான் வந்தேன்.
நீண்ட நேரம் காத்திருந்தும் தவணை குறித்தும் பிரசாந்த் குறித்தும் எந்த தகவலும் கூறாததால் வங்கிக்கு அவரது மனைவியை அழைத்து வந்ததாக வங்கி ஊழியர் தெரிவித்துள்ளார்.